உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, என்னங்கய்யா நீங்கள் என்னென்னமோ சொல்லிட்டு வரீங்க ஐயா, ஆனால் மலச்சிக்கல் போகவே மாட்டேங்குதுங்க ஐயா. ஏங்க ஐயா போகாது? நீங்கள் மலச்சிக்கல் செய்கிற அந்த உணவுகளையே சாப்பிட்டு இருந்தீங்க எப்படிங்க ஐயா போகும்? அது என்னங்க ஐயா மலச்சிக்கல் செய்கிற உணவு? ஐயா, நம்ம சாப்பிட்றதுல தோற்பாக இருக்கிற உணவுகளும் புளிப்பாக இருக்கிற உணவுகளும் சாப்பிட்டீங்கன்னா குடலில் வந்து அது போய் நல்லா ஒட்டிக்குங்க ஐயா. அதை போக்கக்கூடிய உணவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சரியாக போகும். அது போக்கக்கூடிய உணவு பார்த்தீங்கன்னா உப்பு சுவை நிறைந்த அந்த காய்கறியை, கார சுவை நிறைந்த காய்கறியை, கீரைகளை சாப்பிட்டீங்கன்னா போயிருங்க ஐயா. இதை பற்றி நல்ல விளக்கத்தோடு நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க உயர்க.